இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு வரும் நிலையில அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெறுவதற்கான எண்ணிக்கையை நோக்கி நகர்ந்து வருது அதிபர் அனுரகுமார திசநாயக்க அங்கம் வகிக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி. தபால் வாக்கு எண்ணிக்கையில 22 தேர்தல் மாவட்டங்களிலுமே தொடக்கம் முதலே முன்னிலை வகித்த NPP நேற்று தேர்தலில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையிலும் தொடர்ந்து முன்னிலை பெற்று வருது. இலங்கை நாடாளுமன்றத்தோட மொத்த உறுப்பினர்களோட எண்ணிக்கை 225. இவர்களில் 196 உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாகவும் 29 உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் மூலமாகவும் கட்சிகள் பெற்ற வாக்கு சதவிகிதத்தின் அடிப்படையிலும் தேர்வு செய்யப்படுறாங்க. ஆகவே நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பெற ஒரு கட்சியோ கூட்டணியோ 113 இடங்களை பெற்றிருக்கணும். 150 இடங்களுக்கு மேல வெற்றி பெற்றாங்க அப்படின்னா சிறப்பு majority, அதாவது அறுதி பெரும்பான்மை கிடைக்கும். அதன் மூலம் அரசியலமைப்பு சட்டத்துல மாற்றங்கள் கொண்டு வருவது போன்ற பெரிய நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியும். எனவே அனுரகுமார திசநாயக்கவுடைய JVP கட்சிக்கு சிறப்பு majority கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெரிய அளவுல எழுந்தது. கடந்த செப்டம்பர் மாதம் நடந்த இலங்கை அதிபர் தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்ற நிலையில அப்போது இருந்த நாடாளுமன்றத்துல அவருடைய தேசிய மக்கள் சக்திக்கு வெறும் 3 இடங்கள் தான் இருந்தது. அந்த நிலையில தான் எந்த சட்டத்தையும் நிறைவேற்றக்கூடிய நிலையில தேசிய மக்கள் சக்தி இருக்கல. அவருக்கு ஆதரவு வழங்கி பெரும்பான்மையை தரக்கூடிய நிலையிலும் எந்த கட்சியும் இருக்கல. எனவேதான் உடனடியா அதிபராக தான் பதவியேற்ற அடுத்த நாளே நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தல் நடத்த வழி செய்தாரு அனுரகுமார திசநாயக்க. அதிபர் அனுரகுமார திசநாயக்க அங்கம் வகிக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி கட்சி நிச்சயமா நாடாளுமன்றத்துல பெரும்பான்மையை பெற்றுவிடும் அப்படிங்கிற நோக்கத்தோட களமிறங்கி இருக்கு. இலங்கையில அமைப்பு ரீதியான பல மாற்றங்கள் கொண்டு வர போகிறதா அனுரகுமார திசநாயக்க வாக்குறுதிகளை கொடுத்திருக்காரு. இலங்கையில ஜனாதிபதி ஆட்சி அமலில் இருந்தாலும் ஜனாதிபதி விரும்பிய மாற்றங்களை செய்யணும் அப்படின்னா நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை அப்படிங்கிறது அவசியம். எனவே உடனடியாக தேர்தலை சந்திக்கிறதுக்கு முடிவு செய்தாரு அனுர. ஒருவேளை அனுரவின் தேசிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் பெரும்பான்மை கிடைக்காவிட்டது அப்படின்னா வேறு சில கட்சிகளோடு இணைந்து ஒரு கூட்டு அரசாங்கத்தை அமைக்க பார்ப்பாங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மை பெற்றால் அது ஒரு நிலையற்ற அரசாகவே இருக்கும். அதிபர் அனுரகுமார திசநாயக்க திட்டமிட்டபடி அமைப்பில் மாற்றங்களை செய்ய முடியாம போகும். ஆனா தற்போது வெளியாகி வரும் வாக்கு எண்ணிக்கை முடிவுகளின்படி பெரும்பான்மை இடங்களை தேசிய மக்கள் சக்தி பிடிக்கும் அப்படின்னே தெரியுது. தபால் வாக்குகளில் அனைத்து இடங்களிலும் முன்னிலை வகிக்குது தேசிய மக்கள் சக்தி. மொத்தமுள்ள 22 தேர்தல் மாவட்டங்களிலும் தற்போது வரை 16 தேர்தல் மாவட்டங்களில் தபால் வாக்கு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில அங்கெல்லாம் 70% அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கிறது தேசிய மக்கள் சக்தி. தேர்தல் டிவிஷன் வாரியாக வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில இதுவரைக்கும் வந்துள்ள அனைத்து தொகுதிகளிலுமே அனுர அங்கம் வகிக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி 70% அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்காங்க. பதுளை திசமஹாரம, தங்காலை, பலப்பிட்டிய, ரத்கம், யாழ்ப்பாணம், ஹபராதுவ, அக்மிமன, காலி, அம்பலகோட, பத்தேகம் உள்ளிட்ட தேர்தல் டிவிஷன்களில் தேசிய மக்கள் சக்தி கட்சி முன்னிலை பெற்றுள்ளது. இலங்கையின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி 11% வாக்குகள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கேவோட ஆதரவோடு தேசிய ஜனநாயக முன்னணி 5% வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்கு. கடந்த செப்டம்பர் மாதம் நடந்த அதிபர் தேர்தலோடு ஒப்பிடும்போது NPP தனது வாக்கு சதவிகிதத்தை அதிகரிச்சிருக்கிறதா ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. இதே நிலை நீடிச்சது அப்படின்னா 225 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மையை அந்த கட்சி பெறும்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதாவது தேசிய மக்கள் சக்தி 150 இடங்களை தாண்டி அபார வெற்றி பெறக்கூடும். ஒட்டுமொத்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் தற்போதைய நிலவரப்படி தேசிய மக்கள் சக்தி முதலிடத்திலும், இரண்டாவது இடத்துல ஐக்கிய மக்கள் சக்தி, மூன்றாவது இடத்துல புதிய ஜனநாயக முன்னணி, நான்காவது இடத்துல srilanka பொதுஜன பெரமுன இருந்துட்டு இருக்காங்க.